அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எது உறவு? யார் உறவு?
உயிர் தான் சாமி. கடவுள் இல்லை சாமி.
உன் பொண்டாட்டி உனக்கு உறவா? நீ பொண்டாட்டிக்கு உறவா? உன் பிள்ளைக்கு நீ உறவா?
கிடையாது கிடையாது
உன் வீடு கட்டி வச்சுக்கிற வீட்டில் ஒரு ஆள் கொடுத்தனுங்கிற மாதிரி தான் நீ பெற்ற புள்ள உன் உடம்பு நீ செய்த, நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்து செய்த உடம்புல இன்னொருத்தன் பூந்துன்னுக்குறான்.
ஆமாம் சார்.
ஆனால் உன் புள்ள உன் புள்ள நீன்னா உன்னை மாதிரி இருக்கணும், உன் செயலே இருக்கணும், உன்னையே நினைக்கணும் அது. ஆனால் நினைக்குமா? ஒதிக்குது.
கண்டிப்பாக.
அதனால் இதெல்லாம் அறியாமையில் பண்ணி போட்டு தான் மாட்டிக்கின்னு இன்றைக்கி பல ஆயிரம் பேர் அவதிப்படுறான். வெளியே பார்க்கறதுக்கு பகுட்டாக இருப்பான், உள்ளுக்குள்ளே வேதனை அடையிறான். அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா எதையுமே முதல்ல உன்னை காப்பாற்றிக்கோ, நீ அப்புறமா பிறரை காப்பாற்று. உன்னை ஸ்டடி பண்ணிக்கோ, அப்புறம் அடுத்தவங்களை ஸ்டடி பண்ணு. நான் ஊரை காப்பாற்றுறேன், வீட்டை காப்பாற்றுறேன், புள்ளையை காப்பாற்றுறேன், பொண்ணை காப்பாற்றுறேன், உன்னை இழந்துடாத. நீ நல்லா இருந்தீங்கன்னா 1000 பேரை காப்பாற்றலாம். 1000 பேர் நல்லா இருந்தால் உன்னை காப்பாற்ற மாட்டான். அதனால் முதல்ல தன்னை தானே நல்லா இருக்க ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுங்க. அப்போ யாருக்குமே கெடுதல் கிடையாது. அந்த மாதிரி இருங்க.
என் மனசை கட்டுப்படுத்தினால தான் என் குணம் மாறுதா, இல்லை என் குணத்தால தான் என் மனசை கட்டுப்பட முடியுமா? இது ரெண்டு கேள்வி.
குணத்தாலேயும் மனசு கட்டுப்படாது, மனசாலையும் குணம் கட்டுப்படாது, பாடத்தால் தான் கட்டுப்படும். ஏன்னா இது ரெண்டுக்குமே குணத்துக்கும் மனசுக்கும் அடிப்படை பேஸு உன்னுடைய மூச்சு தான். உன்னுடைய மூச்சு அடங்காத குணமும் மாறாது, மனமும் மாறாது. அதனால் மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்கினா மனம் அடங்கும், மனம் அடங்கினா குணம் அடங்கும், குணம் அடங்கினா புலன் அடங்கும். இப்படி ஒன்றுலேருந்து ஒன்று லிங்க்கு. இது ஏதோ ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து வச்சுக்கிறப்ப வேலை இல்லை. இது தனித்தனி பொருள் கிடையாது, எல்லாம் ஒன்றா ஒரே லிங்க்கில் இருக்குது. அந்த லிங்க்குக்கு அடிப்படை பேஸ் வந்து மூச்சு. அந்த மூச்சு அடங்கணும் முதல்ல. மூச்சு உன்னை விட்டு வெளியே போகாமல் உள்ளே அடங்கினால்தான் மனம் அடங்கும், மனம் அடங்கினால்தான் குணம் அடங்கும், குணம் அடங்கினால்தான் புலன் அடங்கும். இப்படி ஒன்றில் வந்து லிங்க்.
எனக்கு உங்களை பார்த்ததுலேருந்து ஒரே எனக்கு மனசே எனக்கு இங்கே எப்போ வரணும் எப்போ வரணும்னு நினச்சிருந்தேன் சாமி. நான் உங்களை பார்க்கறதுக்கு தான்.
ஏன் என்ன பார்க்க நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வந்துருமாம்மா.
ஏன்னா நான் நிறைய ஏமாந்து போயிட்டேன் சாமி. எல்லா சாமியும் நம்பி நம்பி ஒரு ஒரு சாமி கோயிலுக்கு போய் போய் எதுவுமே பலன் கிடையாது எனக்கு.
ஆ ஆ
நான் உங்களை பார்த்தது பாரு, நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன்.
இல்லைம்மா, இது எல்லாரும் பண்ணுற விஷயந்தான். இப்போ என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்க சின்ன குழந்தையிலேயே, இந்த கோயிலுக்கு போ, இந்த சாமி கும்பிடு, அந்த கோயிலுக்கு போ, அந்த சாமி கும்பிடு.
ம்.
இது தாய் தகப்பன் இருக்கும்போது இழுத்துன்னு இட்டுன்னு போய் கும்பிட வைக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறமா தாய் தகப்பனுக்கு அப்புறம் நம்மளே போய் கும்பிட்றோம், நம்ம குழந்தைங்களை இட்டுன்னு போகிறோம்.
ம்.
இது சாமி கும்பிட்டோமான்னா எப்போ போய் சாமி கும்பிட்டோம்? நம்ம எங்கே போகிறோமோ அங்கே ஒரு சிலையை கும்பிட்றோம், அப்புறம் வந்துடுறோம். அதை வெளியே கோயிலை விட்டு வெளியே வந்தோடனே அதை மறந்துடுறோம்.
அதுதான் சாமி.
அப்புறம் எங்கே சாமி இருக்குது அங்கே?
தெரியாதுல்ல சாமி எங்களுக்கெல்லாம்.
இது அறியாமை. இது எல்லா இதுலேயுமே சரி, எங்கே நீ கும்பிட்டு வர்றியோ அந்த இடத்துல மட்டும்தான் அந்த ஞாபகம் இருக்கும். அந்த இடத்த விட்டு வெளியே வந்தீங்கன்னா அதை மறந்துடுவோம், அடுத்த வேலைக்கு போயிடும் மனசு.
அதுதான் எந்த இதுவும்
ஆனால் மனம் எதுலேயுமே போகாத அந்த கடவுளையே சுற்றுற வழிபாடு தெரிஞ்சுக்கணும். கடவுள் வழிபாடு தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி இடத்துக்கு வரணும். அப்போ தான் அதை செய்ய முடியும். ஏன்னா இது எப்பவுமே இருக்கும்.
எனக்கு
அது வந்து எப்போ வழிபடுறியோ அப்பையோடு சரி.
எனக்கு
அதனால தான் கோயிலுக்கு மட்டும் போய் கும்பிடாதடா, வீட்லேயும் கும்பிட்றா, நினைப்பு இருந்துக்கினே இருக்கட்டும் ஒன்று கடவுள் மேலே அப்படின்னு வீட்லேயும் 4 படத்தை வச்சு இங்கேயும் சாமி கும்பிட வச்சான், கோயிலுக்கு போயும் சாமி கும்பிட வச்சான் இந்து மதத்தில். ஏன்னா அதை மறந்துடக்கூடாது. நீ உலகத்தில் எதை ஒன்றாலும் மறந்துடலாம், கடவுளை மட்டும் நீ மறக்கக்கூடாது அப்படின்ட்டு.
ம். ம்.
அதனால் அந்த மாதிரி வழிபாட்டில் நீங்கள் சரியாக போவாதால தெரியல. இப்போ இது இங்கே போனீங்கன்னா, இதில் போனீங்கன்னா எந்த நேரம் மறக்க மாட்டீங்க.
எனக்கு வந்து ஃபோன் வந்து டச் ஃபோன் இல்லை சாமி, பட்டன் ஃபோன் தான் வச்சுருந்தேன்.
அது உண்மை தெரியும் உங்களுக்கு.
அப்போ ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தான் நான் டச் ஃபோன் வாங்கினேன். என் பேரண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி காட்டி கொடுத்தான், அம்மாச்சி இவரை இதை உங்களை பாரு நீ சொல்லி கொடுத்தான். அதுக்கப்புறம் தான் நான் உங்களை பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்க ஆரம்பித்த பிற்பாடு எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், நான் இவரை போய் நான் சாகுற முன்னாடி நான் அவரை பார்த்தே நான் அழிவேன், நான் பார்த்தேன்.
ஏம்மா என்ன பார்க்கறதுக்காக தோக்கிற ஆவடியிலேருந்து சாகணும், சாவர வரைக்கும் நான் அவ்வளோ வருஷமாக வருவேன் இங்கேருந்து.
நான் எனக்கு தெரியாது, நான் உங்களை பார்த்தே அழிவேன்னு சொன்னேன்.
நான் அரை மணி நேரத்துக்கு நினச்சா வந்து போடலாம்.
அப்புறம்
வெளிநாட்டிலேருந்து பெல்ஜியத்துலேருந்து வந்துக்கிறாங்க, அமெரிக்காலேருந்து வந்துக்கிறாங்க. போன மாதத்துக்கு 3 மாதம் 40 பேர் ஒன்றா மலேசியாவிலேருந்து வந்தாங்க. ஃப்ளைட் ஏறி தோகர ஆவடியிலேருந்து 5 வாட்டி வந்து போகலாம் ஆசிரமத்துக்கு.
தெரியாது எனக்கு டச் ஃபோன் தெரியாது சாமி, டச் ஃபோன் தெரியாது.
சாவர வரைக்கும் என்னத்துக்குமா அதுக்கு? ஏன் அது என்ன பார்க்கறதுக்காக சாவணும் நீ?
அப்புறம் வந்து நான் உடனே உங்களை வந்து பார்த்தேன். மூணாவது முதல்ல உபசேஷம் வாங்கிட்டேன் சாமி. நான் வாங்கிட்டேன் முதல்ல உபசேஷம். சரி நான்
ஒன்றே இல்லை. நான் வந்து எப்பவுமே இந்த மகானு கிகானெல்லாம் நான் ஒத்துக்கிறதே கிடையாது. நான் ஒரு மனுஷன். நான் என்ன பேசினுக்கிறேன், மற்றவங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா அனுபவத்தை பேசிக்கிறேன். 60 வருஷம் அனுபவம், ஒரு நாள் 2 நாள் அனுபவம் இல்லை. நான் புக்கு படிச்சவன் இல்லை, நான் 1ஆம் கிளாஸ் கூட படிக்காதவன். எல்லாரும் புக்கை படித்து கடவுளை பற்றி பேசுவாங்க. நான் அனுபவம் வச்சு மனுஷனை பற்றி பேசிங்கிறவன். நான் அதிகமாக கடவுளை பற்றி பேச மாட்டேன். ஏன்னா கடவுளுக்கு நான் சோறு இல்லையா, கடவுளுக்கு நான் வீடு இல்லையா, கடவுளுக்கு நான் பொண்டாட்டி இல்லையா, கடவுளுக்கு நான் புள்ளக்குட்டி இல்லையா, எல்லாமே இருக்குது. அப்புறம் கடவுளை பற்றி ஏன் பேசினுக்கணும்?
குழம்பி போய்க்கிற மனுஷனை பற்றி பேச, அவனுடைய மனசை தெளிய வைங்களேன்.
நன்றி.
அதுதானே ஆன்மீகம். அதை தான்மா நான் பண்ணிக்கிறேன். காரணம் அனுபவம்.
ஆ. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சாமி குடும்பத்தில்.
என்ன
கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கோயிலாக போவேன். எங்கே குறி சொன்னாலும் கேட்பேன், எங்கே சாமி ஆடினாலும் கேட்பேன். ஆனால் உங்களை பார்த்த பிற்பாடு என் மனசில் ஃபுல்லாக நீங்கள் தான் இருக்கிறீங்க எனக்கு.
நல்ல பாதையில் போங்க, நல்ல வழி, மனசை அமைதியாக வச்சுங்க.
சரி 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 சார்.
ஏன்னா இந்த பெண்களுக்கு ஒரு பேர் உண்டு, சந்திரன் ஒரு பேர் உண்டு, ஆண்களுக்கு சூரியன் ஒரு பேர் உண்டு. ஏன் ஆண்களுக்கு சூரியன் பெண்களுக்கு சந்திரன் வச்சான் அப்படின்னா, இந்த மனசு வந்து பெண்களுடைய மனசு வந்து இலகிய மனசு, ஆண்களுடைய மனசு வந்து கெட்டியான மனசு.
சரி
அதனால் சின்ன சின்ன விஷயம் வந்தால் கூட அந்த பெண்கள் வந்து வெம்பி போடுவாங்க. அப்படியே அதையே நினச்சி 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 அதே கவலையில் உருவாக்கி வருவாங்க.
சரி. அப்படி தான் இருக்குது.
ஆம்பளைங்க அப்படி இல்லை, ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் அதை தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதனால் பெண்களை சந்திரன்னு சொன்னோம். அப்படிப்பட்ட அந்த மனம் வெம்பி போகவே கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாதையில் சரியாக போனீங்கன்னா உங்களை துக்கம் வந்து அணுகாது.
சரி சார்.
எந்த நிலையிலும் ஒரே மாதிரியாக வாழ்வீங்க.
சரி சார்.
அதுக்கு இந்த பாதை அவசியம். அது சரியாக செய்யுங்க.
சரி சார். 3 பசங்க சாமி, எல்லோரும் 2 பொண்ணு ஒரு பையன்.
நல்லா ரொம்ப சந்தோஷம்.
எல்லோரும் கல்யாணம் பண்ணிட்டு, ஆனால் பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் தவறிட்டார். அதுக்காக தான் எங்களுக்கு ரொம்ப மன குழப்பமாக ஆகிட்டு இருந்துச்சு.
தவறதாம்மா செய்வார்.
ரொம்ப மன குழப்பமாக ஆகிட்டு இருந்துச்சு.
அது அவர் வந்தது, அவருக்கு இந்த துட்டை செலவு பண்ணார், அவர் போயிட்டார். அப்புறம் நீ போ பின்னாடி, முன்னாடி நீ போயிருந்தீங்கன்னா எத்தனை பேர் பொண்டாட்டி செத்து புருஷன் இருக்கிறான். மரணம் ஜனனம்ன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை, அது இயற்கையான விஷயம், அது யாராலையும் தடுத்துட முடியாது. இப்போ ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர் சொல்கிறாரு, நான் 1000 பேரை நான் காப்பாற்றி இருக்கிறேங்க அப்படின்றாரு. 1000 பேரை காப்பாற்றின டாக்டர் ஏன் சாகுறாரு சொல்லு? ஒரு வைத்தியர் இருக்கிறாரு, நான் 50 பேரை காப்பாற்றினேன், 50 பேரை காப்பாற்றின வைத்தியர் ஏன் சாகுறாரு? மரணம்ன்றது எப்படியாப்பட்ட இறைவனை தவிர மற்ற எல்லா உயிரினத்துக்கும் எது எதெல்லாம் தோன்றுச்சோ அதெல்லாம் மறைஞ்சே ஆகணும்.
நாங்கள் மறுமணம் பண்ணிக்க சொன்னால் பண்ணிக்கவே மாட்டேன் சாமி.
எதெல்லாம் மறைஞ்சதோ அதெல்லாம் தோன்றியே தீரும். அதனால் இந்த மரணத்தை நினச்சி மரணத்தை வந்து மற்ற இடத்துல போய் கேட்கறது தப்பு.
மறுமணம் பண்ணி.
முதல்ல நம்ம கணவர் இறந்துட்டாரு, சரி அந்த ஞாபகம் இருக்கணும். இதை போய் ஊரெல்லாம் சொல்லின்னு தெரியக்கூடாது, என் கணவர் செத்தார், என் கணவர் செத்தாருன்னு. நார்வேலேருந்து ஒரு அம்மா வந்தது ஒரு 2 மாதத்துக்கு முன்னே உபதேசம் வாங்குச்சு. அந்த அம்மா எனக்கு இப்போ தான் தெரியும் கணவர் இறந்துட்டு போய் 5 வருஷம் ஆகுதுன்ட்டு. வெளியே இங்கே சொல்லவே இல்லை. அதை மாதிரி இருக்கணும்.
ம்.
கணவர் செத்துட்டாருங்க, என் புள்ள செத்து போச்சுங்க, என் மருமக செத்து போச்சுங்கன்னா சாவை தான் செய்வாங்க. அதுக்கு நம்ம உலகம் தான் வந்துக்கினே இருக்கணும், போய்க்கினே இருக்கணும். இது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி.
சரி சாமி.
அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நானே 2 மாதம் முன்னே செத்து போயிருப்பேன். இங்கே வந்து இப்போ உட்காந்து பேசின்னுக்கிறேன். இன்னும் போல போலுக்குது எனக்கு.
சாமி நீங்கள் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் செலவு காசு கொடுத்துருக்குறாங்க.
நீங்கள் இருந்தால் தான் மக்கள் நல்லா இருப்பாங்க.
இல்லைம்மா, கொஞ்சம் செலவுக்கு துட்டு இருக்குது போலது மிச்சம், அதை செலவு பண்ணிட்டு போகணும். எல்லாரும் போய் ஆகணும்மா.
நாங்கள் நைட்டுக்கு பார்க்க எங்களுக்கு வேண்டுமோ இல்லை, நாங்கள் உங்களுக்காக தான் வேண்டுறோம் சாமி.
நான் பேசுறது அனுபவம், அனுபவ ரீதியாக பேசினுக்கிறேன்.
நீங்கள் நல்லா இருக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இதை சகஜமாக, இது செத்து போச்சு, அது செத்து போச்சு, புருஷன் செத்து போட்டா, புருஷன்னா எப்போ பிறக்கும்போது உனக்கு புருஷன் வந்தானா? இல்லை பிறக்கும்போது அந்த ஆளுக்கு பொண்டாட்டியா இருந்தியா நீ? இடையில பார்த்தீங்க ரெண்டு பேர் கட்டினீங்க, ஏதோ கொஞ்ச நாள் வாழ்ந்தீங்க, போயின்னே இருந்துட்டான் அந்த ஆள். இதானே இயற்கை. இல்லை என் புருஷன் என் புருஷன் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என் புருஷனை கையில் இட்டுன்னு வந்த மாதிரி, என் பொண்டாட்டியை கையில் இட்டுன்னு வந்த மாதிரிங்குது.
அதான் மனசு கஷ்டம் எங்களுக்கு சாமி.
இதெல்லாம் ஒரு மனசு கஷ்டம், இதெல்லாம் தேவையில்லாத எண்ணமா இது? ஏன் சம்பாரிச்சு ஃபுல்லாக கொடுத்துருப்பாரு உங்கள்கிட்ட, அதனால உனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்.
இல்லை சார், மருமகனா
கொடுக்காத குடிச்சிட்டு வர ஆளாக இருந்ததுன்னா இவன் இருக்கிறதோட சாவறது மேலே நீ இருப்ப.
மருமகனா சார்,
இதுதான் வித்தியாசம்.
மருமகனா பொண்ணை பார்த்தா மனசு கஷ்டமாக இருக்கும்.
அதான் அதான் அப்படிதான்.
சரி சார்.
இந்த குடிச்சு போட்டு டெய்லி வருமானம் இருக்கிறதெல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் தள்ளாடின்னு போய் சோறு போட்டு என்னான்னு வச்சுக்கோ, இவன் இருக்கிறத விட விஷம் வச்சு கொண்டு போடலாம், நாமிகள் தூக்கி தள்ளியில் போட்டுறாங்க பார்த்தியா பொம்பளைங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ புருஷன் ஏன் சாவடிக்கிறாங்க? கொடுக்கல. உன் புருஷன் நல்லா சம்பாதிச்சு மொத்தமாக கொடுத்து ஒரு பைக்கு நின்று பாரு பொழுது, அதனால உன் புருஷன் மேலே கவலையாது. புருஷன்னா சாவதாமா செய்வான்.
அப்புறம் வந்து நிறைய சித்தர் பாடல்லாம் இருக்குங்க ஐயா. திருமூலர், அழுகணி சித்தர். அதில் வந்து அழுகணி சித்தரோட பாடலில் வந்து பற்றற்ற நீரதிலே பாசி படர்ந்தது போல் உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை, உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்தக்கால் பற்றற்ற நீரதிலே என் கண்ணம்மா பாசியது வேறாமோ.
உண்மயக்கம் தீரவில்லை, தீர்ந்த கால்.
அர்த்தம் புரியுது, அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது அதாவது ப்ராக்டிக்கல் தெரியுது, தியரிட்டிக்கல் பண்ற.
அதுதான் இது எல்லாருக்குமே புரியும். எல்லா கதையும் எல்லாருக்கும். அதான் ஐயா சொல்லுவாரு, இங்க வந்தவங்க யாரும் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். நானே இங்க ஞாபகப்படுத்தின்னு இருக்கிறேன், இதுதான் உண்மைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா மறந்துடுறாங்க. என்னோட வேலை நான் ஒரு வழிபோக்கம் மாதிரி, எப்பா இதுதான் உண்மைன்னு சொல்லினே இருக்கிற வேலை என் வேலை, நான் ஞாபகப்படுத்துகிற வேலை. சரிங்களா? இப்போ ஒரு அம்மா வந்தாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், பாடம் பண்றாங்க. நிலை இல்லாத உடல், நிலை இல்லாத உலகம் எல்லாமே தெரியும். ஆனா இது எது வரைக்கும் தாக்கு பிடிக்கும்? என் குடும்பத்தை தாண்டி ஒரு விஷயம் நடக்கும்போது வாழ்க்கைன்னா என்ன பண்றது, எல்லாமே நடக்கும். ஒரு மரணம் வந்துச்சு, பக்கத்து வீட்டில் ஒரு மரணம், நான் என்ன போய் சொல்லுவேன்? ஓன்னு கட்டி பிடிச்சி அழுவா போகிறேன். அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவேன், வாழ்க்கைன்றது இப்படி தான்ப்பா, எல்லாரும் வந்தவங்களாம் போய் தான் ஆகணும், ஏதோ ஒரு நல்ல மனுஷன் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போய் சேர்ந்தாரா, அதோட ஆறுதல் அடைங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் எனக்குன்னு ஒன்று வரும்போது இந்த பாடமும் கை கொடுக்காது. எது? இந்த பாடமும் கை கொடுக்காது. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஞானம் எல்லாம் சூன்யமாயிடும். ஏன்னா எதிர் வீட்டில் நடக்கும்போது இந்த அந்த தைரியம் தான் வீட்டில் நடக்கும்போது பஞ்சா பறந்துடும். ஆனால் அந்த இடத்துலையும் நான் உறுதியாக இருந்துட்டேன்னா நீங்க உழைச்ச உழைப்புக்கு பலன் அதுதான்.
சரிங்களா? அப்பாவோட அம்மா இறந்துட்டாங்க. தாய்க்கு தலைப்புள்ள கொல்லி வைக்கணும். தலைப்புள்ள ஏற்கனவே போயிட்டாரு. இப்போ இந்த புள்ள தான் இருக்கிறார், இவர் தான் கொல்லி வைக்கணும். ஆனால் கொல்லி வைக்க போல. அந்த அம்மாவோட கடைசி வரல அந்த அம்மா ஆசை வச்சிருந்தா எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் அங்கே உயிர் போகவே இல்லை, துடிக்குது. இவர் பார்க்குறாரு, போக மாட்ற, சரி வழி கூட்டி அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு என்ன பண்ணாரு, தலைமாட்டில் உக்காஞ்சாரு, ஒரு விஷயம் பண்ணாரு. அடுத்த 5-6 நிமிஷத்துல எல்லாம் அடங்கிச்சு. ஆனால் கொல்லி வைக்கல, எந்த சாங்கியத்துக்கும் போல, மீசை எடுக்கல, எதையுமே பண்ணல. என்ன செய்யணுமோ அதை மட்டும் பண்ணிட்டு ஒதுங்கிட்டாரு. நாமளும் இந்த உலகத்துல என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு ஒதுங்கிறதுக்கு தான் இங்க வந்துக்கிறோம். புரியுதுங்களா? இந்த பக்குவம் இருந்தா எந்த விதமான கஷ்டமும் நம்மளை அசைச்சே பார்க்காதுமா. ஒரு சோதனை வரும்போது நிக்கிறதுக்கு தான் பாடம். அங்கேயே நான் அழுதனா இல்லை. அப்போ ஆட்டி வைக்கிறது விதியோட வேலை, ஆடாம இருக்கிறது என்னோட மதியோட வேலை.
மதியோட வேலை.
நீங்க மதியை கொண்டு ஆட போறீங்களா, விதியை கொண்டு ஆட போறீங்களா, நீங்களே முடிவு பண்ணுங்க.
ஐயா சொல்றாங்களே, விதியை வெல்ல முடியாது, விதியை யாராலும் மாற்ற முடியாது, நீங்க பிறக்கும் போதே உங்களுக்கு உள்ள வச்சு எழுதி வச்சுட்டாரு அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப விதியை மதியோட மாற்ற முடியுமா? மதியா
இது வந்து இப்பதான் விஷயமே இருக்குது. ஐயா சொல்லுவாங்க, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என்னெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் சரி, விதியை வெல்லக்கூடிய ஒரு சக்தி மனுஷனுக்கு இல்லை. அதனமா ஐயா என்ன ஆனாரு? ஐயா என்ன ஆனாரு?
சமாதி நிலையில இருக்கார், ஜீவசமாதி.
சமாதி ஆனா என்ன அர்த்தம்? விதியை வென்று காட்டியிருக்காரு.
ஆமா ஆமா.
எல்லா மனுஷனும் சாகும்போது ஒருத்தர் விதியை வென்று காட்டுறாரு இல்லையா? மரணம் இல்லாத நிலை தான் விதியை வென்று காட்டுறது. பிறக்கும் போதே இறைவன் குறிச்சிட்டான், இன்ன தேதியில இந்த நேரத்துல நீ போயிடுவ அப்படின்னு இறைவன் கொடுத்துட்டான். அப்ப அதுதான் விதி. அந்த நேரத்துக்குள்ளதான் என்னோட ஆட்டம் பாட்டம், நாங்கள் அடுத்தவங்களை வாட வைக்கிறதும் அடுத்தவங்களை கெடுக்கிறது எல்லாம் எதுக்கு? இந்த டைமுக்குள்ளதான் விதி. அது வரைக்கும் நம்மளை விட்டு விளையாடுது. அடுப்பாடு ஏற்கனவே பண்ண மூட்டையே இன்னும் அழுக்க முடியல, இன்னும் இந்த பிறவி எடுத்து இன்னும் ஆடுறியா, இன்னும் நல்லா எனக்கு என்ன போச்சு, உன் உடம்பு தான் புண்ணா போகுது அப்படின்னு ஆடை விட்டு விதி வேடிக்கை பார்க்குது. புரியுதுங்களா? இது அது வேலை பண்ணுது. அது எங்கேயுமே வந்து நமக்கு புத்தி சொல்லாது, ஏம்பா தப்பு பண்ற, இந்த மாதிரி பண்ணா உன் நிலை மாறிடும், நீ கெட்ட வழிக்கு போயிடுவ, உன் எதிர்காலம் பாழாடுன்னு விதி புத்தி சொல்லாது. அதுக்கு நீ கெட்டு போனா அதை விட சந்தோஷம் வேற ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? அப்ப மதின்றது என்ன அப்படின்னா, இந்த கெட்டு போனோன்ற உலகத்துல நம்ம வாழறதுக்கான வழியை தேடி கொடுக்குதுன்னா அதுதான் வழி. அந்த வாழ்ந்து காட்டுறவங்க தான் விதியை ஜெயிச்சவங்க. இது சராசரி மனுஷனால ஜெயிக்கவும் முடியாது. சரிங்களா? ஐயான்ற மாதிரி மகான்கள் ஞானிகள் மட்டும்தான் விதியை ஜெயிச்சு காட்டியிருக்காங்க. அப்போ அவங்க சொன்ன வழியில நான் நடந்தால், அந்த உறுதியோடு இருந்தால் எனக்கும் அப்படி ஒரு நாள் வரலாம். கேரண்டி யாருக்கும் கிடையாது, எழுதிலாம் கொடுக்க முடியாது. நம்ம பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி அது நாளைக்கும் நடக்கலாம், 4 பிறவி கழிச்சும் நடக்கலாம்.
இல்லை, இந்த பாடம் பண்ணா விதியை வெல்ல முடியுமா?
வெல்லும்.
அதுதான் சொல்றது.
அதை வெல்லலாம், வெல்லலாம்.
இப்போ விதி வழியில் நீங்க பாடம் பண்ணீங்களா, மதி வழியில பாடம் பண்றீங்களா?
விதியை வெல்ல தான் பாடம் பண்ணுறோம்.
நீங்க விதி சொல்லி பாடம் பண்றீங்களா, உங்க மதி சொல்லி பாடம் பண்றீங்களா?
மதி சொல்லி தான்.
மதி சொல்லி பாடம் பண்றீங்க. விதி சொல்லி நீங்க பாடம் பண்ணீங்கன்னா வேடிக்கை பார்த்து நினைப்பீங்க.
ஆமாம்.
வேடிக்கை பார்த்தேன் சாமி எனக்கு அது தெரிஞ்சது இது தெரிஞ்சதெல்லாம் விதி வழி பாடம் பண்ணிக்கிறாங்க. அவங்க யாரும் ஊருக்கு போய் சேர மாட்டாங்க. மதி வழி பாடம் பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இந்த பாடம் இதை தான் சொன்னாங்க, அந்த பாடத்தை செய்யறது மட்டும்தான் என் வேலைன்னு மதி கொண்டு இந்த பாடம் பண்ணா அவங்க தான் விதியை வெல்ல முடியும்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க விதியை கொண்டு பண்ண போறீங்களா, மதியை கொண்டு பண்ண போறீங்களா?
மதியை கொண்டு தான்
மதி கொண்டு பண்ண போறீங்கன்னா வெளியே வேடிக்கையவே பார்க்கக்கூடாது, பார்த்தா கெட்டோம்.
பார்க்கக்கூடாது.
சரிங்களா?
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி.